இன்றைய தினம் ஸ்டாலின் ஏதோ பேசுறார். எடப்பாடி பழனிசாமி அவருடைய சொந்தக்காரர் வீட்டுல ரெய்டு நடந்து போச்சு, அதனால போய் பாரதிய ஜனதா கட்சியோட போய் கூட்டணி வச்சுட்டாங்க. ஏயா, என் சொந்தக்கார வீட்டுல நடக்கிறதுக்கும் கூட்டணி சமரத்துக்கு என்ன சம்மதம்? கூட்டு என் சொந்தக்காரன் நிறைய இருக்கிறாங்க, அது எவைய தொழில் பண்றாங்க, அங்கங்க ஏதாவது நடந்தா போய் ஈடி போவோம், வருமான வரி போவோம். அதுக்கு என்னை கூட அது இணைக்காத தலைவா. திரு ஸ்டாலின் அவர்களே, உன்னை தலைவன் சொல்றதுக்கே சரியில்லை, தலைவருக்கு பொருத்தமான ஆளும் இல்லை. நீங்க நீங்க பொருத்தமானவரா இருந்தா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஏதாவது குறைபாடுகள் இருந்தா அதை சொல்லு, அதுக்கு பதில் சொல்றேன். அதை விட்டுட்டு உங்க சொந்தக்காரர் வீட்டுல போய் ரெய்டு நடந்திருக்குது, அதுக்கு பயந்து போய் தான் பாரதிய ஜனதா கட்சியோட போய் இணைஞ்சுக்கினார். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மடியிலே கனமில்லை, வழியிலே பயம் இல்லை, எதற்கும் யாருக்கும் அஞ்சாத தொண்டை அண்ணா திமுக காரன். நான் மட்டுமல்ல, இங்க இருக்கிற தொண்டன் கூட பயப்பட மாட்டோம். பயப்படுவோமா? திரு கருணாநிதியை நாங்க பார்த்துட்டோம், நீ எந்த மூளை?